வணக்கம், நான் டாக்டர் மெல்வின். பாரதி ராஜாவினுடைய கிழக்கு சீமையிலே அப்படிங்கிற படம் பலரும் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தை பார்க்காதவங்க கூட இந்த யங்கர் ஜெனரேஷன் அந்த படத்தில் இருக்கிற ஒரு பாட்டில் ரொம்ப லயிச்சு நிறைய ரீல்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. நிறைய ரீல்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் இன்னைக்கு சண்டை வந்ததில்லை அப்படின்னு சொல்லி அந்த பாட்டில் இன்னொரு வரி இருக்கும், நாக்கால மூக்கையே தொட்டவன் நான் அடி அப்படின்னு சொல்லி. அந்த படத்தில் வந்து அந்த மாதிரி ஒரு விளையாட்டு இருக்கும். ஒரு காதலன் காதலி வந்து தன்னுடைய நாக்கால மூக்கை தொட முடியுமான்னு கேட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. அதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிலாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி ஒரு டோட்டல் பாப்புலேஷனில் வந்து ஒரு 10% ஆட்களுக்கு ரொம்ப நார்மலாகவே தங்களுடைய நாக்கால் மூக்கை தொட முடியும் அப்படிங்கிறது ஒரு மருத்துவ உண்மை. அதோட முக்கியமாக ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு வந்து எங்களால் வந்து நாக்கால் மூக்கை தொட முடியும் அப்படின்னு சொன்னால் அது ஒரு டிசீஸ் கண்டிஷன்லையும் அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இது ஒரு ரேரஸ்ட் கண்டிஷன் தான். இருந்தாலும் அதை குறித்த ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுற காரியங்களை. அதாவது இந்த மாதிரி நாக்கால் மூக்கை தொடுவதற்கு கோர்லின்ஸ் சைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கண்டுபிடிச்சோட பேரால் அந்த சைன் அழைக்கப்படுகிறது. எஹ்லர்ஸ் டன்லோஸ் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சீரியஸான இன்ஹெரிட்டட் டிசீஸ் ஒன்று இருக்குது. அதில் தான் இந்த கண்டிஷன் இருக்கும். அதுலேயும் அந்த டிசீஸ் கூட எல்லாருக்கும், அந்த நோய் கூட எல்லாருக்கும் இருக்காது. ஒரு 50% பேருக்கு இது ரொம்ப ஈஸியாக செய்ய முடிஞ்சதாக இருக்கும். அது என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், கனெக்டிவ் டிஷ்யூ எல்லாமே வந்து ரொம்ப டேமேஜாக இருக்கும். இது இன்ஹெரிட்டட், பேரண்ட்ஸுக்கு ஃபேமிலிஸ்லாம் இருந்தால் அவங்களுக்கு பிள்ளைகளுக்கு வர வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு வியாதி. உடனே வந்து நாக்கால் மூக்கை தொடர்றதுனால ஐயோ அந்த வியாதி இருக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் பயப்படாதீங்க. அதுவும் ஒரு பயமும் ஒரு பெரிய வியாதி. அதனால் அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை பேசுகிறேன். நாளைக்கு ஒருவேளை நீங்கள் எங்கேயாவது படிக்க நேர்ந்தாலும் ஐயோ இதை எனக்கு செய்ய முடியாத வியாதி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்காதீங்க. ரேரான டிசீஸ், இன்ஹெரிட்டட் டிசீஸ். பட் இது இருந்ததுன்னா இதை கண்டிப்பாக வந்து டேஞ்சரான டிசீஸ் எல்லாம் குணமாக்க முடியும். உங்களுடைய கனெக்டிவ் டிஷ்யூ சம்மந்தப்பட்ட எல்லா உறுப்புகளும் like skin, bone, joints, blood vessels இதெல்லாமே வந்து கனெக்டிவ் டிஷ்யூவால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. லைக் ஸ்கின்ல வந்து டெர்மிஸ் லேயர் வந்து ஃபுல்லாக கனெக்டிவ் டிஷ்யூவால் உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால் வந்து உங்களோட ஸ்கின் வந்து ரொம்ப லேசாக மாறும். ஒளி ஊடுற அளவுக்கு டிரான்ஸ்லூசண்டாக உங்களோட ஸ்கின் மாறும். ரொம்ப எலாஸ்டிசிட்டியோட தொங்கிட்டு இருக்கும். பிளட் வெசல்ஸ் எல்லாம் வந்து வெடிச்சு இன்டர்னல் ப்ளீடிங், எக்ஸ்டர்னல் ப்ளீடிங்லாம் ஆக வாய்ப்பு இருக்கிறது. ரொம்ப மோசமான நிலைமையில நீங்கள் கவனிக்காமட்டாலும் வந்து சீரியஸான ப்ராப்ளம்ஸை கொண்டு வரும். எல்லா விதமான வியாதிகளுக்கும் ஹோமியோபதியில் மருந்து இருக்குன்னு சொல்லும்போது ஒரு கேள்வி எழும்பும். ஏன் அப்படின்னு சொன்னால், பேசிக்கலி ஹோமியோபதியினுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு சொன்னால், சிம்டமெட்டாலஜி தான் ஹோமியோபதியினுடைய மிகப்பெரிய பலம். அதனால் என்னெல்லாம் சிம்டம்ஸ் இருக்கும், நோய்க்கு 1000 பேர் வச்சிருக்கலாம், இருந்தாலும் அந்த சிம்டம்ஸ் மேட்ச் ஆகக்கூடிய மருந்துகளை கொடுத்து நிச்சயமாக குணமாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய பேருண்மையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அது தயவு செஞ்சு இப்படிப்பட்ட வியாதிகள் யாருக்காவது இருக்குன்னு தெரிஞ்சிருந்தாலும், இல்லை உங்களுக்கு ஒருவேளை உங்களை நாக்கால மூக்கு தொட முடியும் தெரிஞ்சாலும் பயப்பட வேண்டாம். இது சம்பந்தமான காரியங்களை தெரிந்து கொண்டு அதற்கான மருந்துகளை எடுத்துக்கொண்டு நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். Be happy, be healthy, bye.